பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு அருமையான quinoa vegetable khichdi plus pineapple pachadi. இன்றைக்கி சூப்பரான breakfast. Have a good day. Bye. இந்த குயினோவா ஊற வச்சுக்கலாம். நல்லா கழுவி 2-3 வாட்டி கழுவி எடுத்துக்கலாம். ஒரு குக்கரில் எண்ணெய் விட்டு கடுகு தாளிச்சிட்டு இஞ்சி வெங்காயம் நல்லா வதக்கி எடுத்துடலாம். காரத்துக்கு பச்சை மிளகா போட்டிருக்கேன். கேரட்டு பீன்ஸு கொஞ்சம் வேக வச்சு போட்டிருக்கேன். அடுத்தது மஞ்சத்தூள் உப்பு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இப்போ நான் 1.5 கிளாஸு குயினோவுக்கு நான் ஒரு 4 கிளாஸ் தண்ணி ஊற்றிருக்கேன். இப்போ நம்ம இதை போட்டுருவோம். ஸோ கிச்சடி ரெடி ஆகிடுச்சு. இறக்கிறதுக்கு முன்னாடி நல்லா கொஞ்சம் நெய்யை ஊற்றி இறக்கி விட்டுடலாம். ரொம்ப ஹெல்த்தியான குயினோ கிச்சடி, வெஜிடபிள் கிச்சடி ரெடி. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், என்ஜாய் பண்ணுங்கள்.